அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து எங்களுக்கு வந்து 36 வருஷம் முடிஞ்சு 37வது வருஷம் ஆரம்பிக்குது எங்களோட கல்யாண நாள். அதனால் நாங்கள் வந்து இப்போ திருப்பதிக்கு கிளம்பி ரெடி ஆகிட்டுருக்கோம். எப்பயும் வருஷம் வருஷம் வந்து கல்யாண நாள் அப்போ கல்யாண நாள் அன்னைக்கு நாங்கள் வந்து திருப்பதியில் இருப்போம். இதை வந்து ஒரு 10 வருஷமாக கடைப்பிடிச்சிக்கு வர்றோம். அதுக்கு முன்னாடியே நாங்கள் திருப்பதிக்கு போவோம். ஆனால் வந்து கல்யாண நாள் அன்னைக்கு வந்து நாங்கள் போனதில்லை. தீபாவளி முடிஞ்ச உடனே திருப்பதிக்கு போயிடுவோம். தீபாவளி முடிஞ்சு தீபாவளிக்கு எடுக்கிற பட்டுச்சேலையை போய் திருப்பதியில் தான் வந்து நான் கட்டுவேன். அந்த மாதிரி வந்து தீபாவளிக்கு நார்மலாக வீட்டில் ஒரு சேலை கட்டிக்கிட்டு அதுக்குன்னு பட்டு சேலை எடுக்கிறத வந்து தீபாவளிக்கு திருப்பதியில் போய் நான் வந்து அந்த பட்டு சேலையை கட்டுவோம். அந்த மாதிரி பழக்கமாக வச்சுருந்தோம். அப்புறம் இப்போ வந்து ஒரு 10 வருஷமாக வந்து கல்யாண நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணி கல்யாண நாள் அன்னைக்கு வந்து நாங்கள் திருப்பதியில் இருப்போம். அந்த மாதிரி இப்போ வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 5:45 ஆகுது. இன்னும் ஒரு கிழமை வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வரல. லக்கேஜ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த காரை எடுத்துக்கிட்டு டிரைவரை கூப்பிட்டுக்கிட்டு வர்றேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்தோன்னா சாமி கும்பிட்டுட்டு கிளம்பணும். வாங்க நம்ம கிளம்பி திருப்பதிக்கு போகலாம். நீங்களும் எங்களோட வாங்க திருப்பதிக்கு, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த காரு கீழே நிற்கிது. எப்பயுமே வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து நாங்கள் தங்குவோம் ரொம்ப வருஷமா. ஆனால் இப்போ கொரோனா டயத்தில் வந்து கொஞ்சம் லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்தோன்னே முன்னாடியே இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஊர்லேருந்து வந்தோன்னா காலையில் வந்து இங்கே வந்து ரூம் புக் பண்ணிடுவோம்.
37வது வருஷ கல்யாண நாள் திருப்பதியில் எங்கள் குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. அதான் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் வர்ற காலங்களில் இன்னும் ஒரு புண்ணியம் ஆண்டவன் வந்திருக்கோம். பெருமாளை பார்க்க வந்திருக்கோம். இப்போ ஸ்ரீ பத்மாவதி கோயிலுக்கு புறப்பட்டு போகிறோம்.
இதே
பத்மாவதி கோயிலுக்கு, பெருமாள் கோயில், ரெண்டு கோயில் பார்க்க போகிறோம்.
காலையில் வந்து அதிகாலையில் வந்தோம். வந்தோன்னே இங்கே அன்னபூர்ணாவில் வந்து ரூம் போட்டிருந்தோம். அப்புறம் ரூம் வந்து 11 மணிக்கு மேலே தான் வெக்கேட் ஆகும்னு சொன்னாங்க. சரி, ஒரு சிங்கிள் ரூம் கொடுத்தாங்க. அதில் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் 11 மணிக்கு மேலே ரூம் கொடுத்தாங்க. அதில் நம்ம படுத்து நல்லா தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பத்மாவதி அம்மா கோயில் இங்கே தான் பக்கத்தில் ஒரு 10-20 நிமிஷத்தில் போயிடலாம்.
கோவிந்தராஜ பெருமாள்
அடுத்து போயிட்டு வந்து கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து
மதியம் தான் எங்களுக்கு வெங்கடாஜலபதி தரிசனம்.
நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சு மேலே மலைக்கு போனோம்னா 1 மணிக்கு எங்களுக்கு தரிசனம். நாளைக்கு தான் எங்களுக்கு கல்யாண நாள். அதனால கல்யாண நாள் அன்னைக்கு சாமி தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாளைக்கு டிக்கெட் போட்டுருக்கோம். வாங்க, நீங்களும் பத்மாவதி அம்மா கோயிலுக்கு போகலாம். எவ்வளோங்க?
200 ரூபாய்க்கா கிறிஸ்டல் மாலை பாரு.
ஆ,
200 ரூபாய்க்கா
200 ரூபாயா?
கிறிஸ்டல் மாலை மாதிரி கலர் போறது இல்லம்மா. கீழே கூட தேய்ச்சி கூட பாருங்க.
கையை வச்சா இதாகுமா? ஏங்க இப்போ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அவ்வளவா கூட்டமெல்லாம் இல்லை. ஆனால் நாளைக்கு வந்து கோயிலில் வந்து பிரம்மோற்சவம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் கோயில் ஃபுல்லாக அலங்காரமெல்லாம் பண்ணி எல்லாம் ஜெகஜோதியாக இருந்துச்சு கோயில். அப்புறம் சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு போனோம். அங்கே வந்து அபிஷேகம் இதுகெல்லாம் நடந்து கொஞ்சம் லேட்டாக கியூவில் நிற்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் சாமி பார்க்க விட்டாங்க. அது கோவிந்தராஜ பெருமாள் நல்லபடியாக கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு அப்படியே டிஃபனும் சாப்பிட்டுட்டு இப்போ ரூமுக்கு வந்துட்டோம். நான் காலையில் எந்திரிச்சு மேலே மலைக்கு போனோம் திருப்பதி சாமியை பார்க்க. இப்போ வியாழக்கிழமை நவம்பர் 28 இன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து 36 முடிஞ்சு 37வது கல்யாண நாள். திருப்பதிக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். இப்போ ரெடி ஆகிட்டோம். இப்போ மேலே மலைக்கு கிளம்ப போகிறோம்.
1 மணிக்கு எங்களுக்கு தரிசனம் டைம்.
மத்தியானம் 1 மணிக்கு தரிசனம். இப்போ கிளம்புனாதான் செக்கிங் எல்லாம் முடிஞ்சு அங்கே போய் சாமி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது என்னோட கல்யாண சேலை.
நல்லா.
வாங்க மேலே மலைக்கு போகலாம். மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வரும்போது ஒரே மழை சாரலாக இருந்துச்சு. இப்போ நல்லா வெயில் அடிக்குது. வெயில்னா நல்லா சுளில்னு வெயில் அடிக்குது. நேற்று நல்லபடியாக சாமி பார்த்துட்டு ஒரு 11 மணிக்கு உள்ளே போனோம். எங்களுக்கு 1 மணிக்கு தரிசனம். ஆனால் உள்ளே போயிட்டு வந்து ஒரு 12 to 1 வந்து அந்த ஒரு ரூம் மாதிரி இருக்கிறதுல உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் 1 to 3 வந்து வந்து அந்த உள்ளேயே வந்து பத்மாவதி அம்மா கல்யாணம் இதெல்லாம் போட்டாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்துட்டா அப்புறம் 3 மணிக்கு மேலே ஒரு 3:30 மணி இருக்கும் அப்போ திறந்து விட்டாங்க. அப்புறம் திறந்து அப்படியே மெல்ல மெல்ல மெதுவாக நடந்து போய் கூட்டம் வந்து ரொம்ப பெருசாக அவ்வளோ ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நிப்பாட்டி நிப்பாட்டி அனுப்புகிறாங்க.
அப்புறம் அப்படியே வரிசையில் நடந்தே போனோம். போய்கிட்டே இருக்கும்போதே திடீர்னு இந்த சைடில் கீழே பக்கத்தில் போய் திறந்து விட்டுட்டாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு பிறகு உள்ளே போனோம். போய் முத வரிசையில் உள்ளே போயிட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்தோம். ஆனால் என்ன அலங்காரம் என்னன்னு ஒன்றும் புரியலை எங்களுக்கு. இருந்தாலும் பார்த்துட்டு எங்கே நிற்க விடுறாங்க, பிடிச்சி பிடிச்சி தானே தள்ளி விடுறாங்க. இருந்தாலும் தள்ளி விட்டு அப்புறம் வெளியே வந்து அந்த சேவகம் பண்ணுறவங்ககிட்ட இது என்ன அலங்காரம் அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து நாங்கள் ஹிந்தி, எங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் சுற்றி வந்தோம். வரும்போது வந்து ஒரு 3 லேடிஸ் வந்து இன்னைக்கு நல்ல தரிசனம், அந்த ஆளுகளும் வந்து நல்லா இது பண்ணாங்க, தள்ளி விடாமல் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் தான் என்னம்மா இன்னைக்கு அலங்காரம் அப்படின்னு சொன்னால் கேட்டதுக்கு அவங்க இன்னைக்கு வியாழக்கிழமை வந்து எப்பயும் வந்து நாமம் போட்டு இந்த கண்ணெல்லாம் வந்து சாமிக்கு வந்து நகை பூவு எல்லாமே அலங்காரம் பண்ணி சாமி எப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வியாழக்கிழமை மட்டும் வந்துதே நகை எதுவும் இல்லாமல் ஒரே ஒரு ஆடை, சிவப்பு கலரில் மட்டும் ஒரு ஆடை மாதிரி கட்டி கண்ணு பக்கத்தில் வந்து சின்ன கோடு, ராமம் வந்து பெருசாக இல்லாமல் சின்னதாக அந்த மூக்கு கிட்ட மட்டும் ஒரு ராமம் போட்டு கண்ணை வந்து தெரிகிற மாதிரி இன்னைக்கு வந்து அலங்காரம் இருக்கும். அந்த வியாழக்கிழமை வந்து பார்க்கறது வந்து ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து காலையும் வந்து இன்னைக்கு பார்க்கலாம் சாமி காலை அப்படின்னு. முகத்தையே பார்க்குறது வந்து கஷ்டம், அப்புறம் காலை இங்கே பார்க்கறது. இருந்தாலும் வந்து மொத்தத்துக்கு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் வியாழக்கிழமை சாமி பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு வந்து இதுக்குன்னே போவாங்களாம். எங்களுக்கு தெரியாது, நாங்கள் யதார்த்தமாக தான் வந்து போனோம். எங்களுக்கு கல்யாண நாள் நவம்பர் 28 அப்படின்றத மட்டும் கணக்கு பண்ணி தான் போனோம். ஆனால் வந்து அது காலையில் 8 to காலைல 8 மணிலேருந்து ஒரு 5:30 மணி வரையும் தான் அந்த தரிசனம். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே பூவுலையே வந்து அலங்காரம் பண்ணிடுவாங்களாம். அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து நல்லா இருக்குமா. நாங்கள் ஒரு தடவை நைட்டு வந்து அந்த தரிசனம் பார்த்துருக்குறோம். அதனால் வந்து அந்த பூவுலையே பூரா அலங்காரம். அதுக்கு ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் வந்து அது வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வரையும் அந்த வந்து இது இருக்குமா அந்த அலங்காரம் அப்படின்னு ரெண்டையுமே சில பேர் பார்ப்பாங்களாம். ஒரு தடவை பார்க்கறது பெரிய விஷயமா இருக்கு.
சிலர் 2 டிக்கெட் எடுத்து வச்சு 2 அலங்காரத்தையும் பார்த்துட்டு வருவோம்னு சொன்னாங்க. சரி, ஏழுமலையான காலை வச்சாலே ரொம்ப புண்ணியம். அதை ஒரு தடவை பார்க்குறதே நம்மளுக்கு வந்துட்டு பெரிய கொடுப்பனை. புளியோதரை வைப்பாங்களாம். அதெல்லாம் கதையெல்லாம் சொன்னாங்க. இது யூடியூப்லேயும் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். சரி, யதார்த்தமாக நம்மளுக்கு கடவுள் வந்து நல்ல தரிசனம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் நெய்வேத்திய புளியோதரையும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளியே வந்து ஆளுக்கு 300 ரூபா டிக்கெட்டில் ஆளுக்கு ஒவ்வொரு லட்டு தான் கொடுக்குறாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா லட்டு கொஞ்சம் நின்று வரிசையில் நின்று வாங்கிட்டு அப்புறம் வந்து அந்த கொடிமரத்து பக்கத்தில் தேங்காய் வாங்கி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து காருக்கு வந்துட்டோம். எல்லாம் செஞ்சு வர கரெக்டாக காருக்கிட்ட வர 7 மணி ஆயிடுச்சு. அப்புறம் 7 மணிக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் காரில் உட்காந்தவங்க தான் அப்படியே கிளம்பி மெல்ல மெல்ல அப்படியே ஊருக்கு வந்துட்டோம். அதிகாலையில் வந்து இடையில ஒரு ஊரில் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். இங்கே வந்து காலையில் அதே 7 மணிக்கு வந்து ஊருக்கு வந்து இறங்கிட்டோம். இறங்கி கொஞ்ச நேரம் நான் படுத்துட்டேன். ஆனால் அவர் வந்து வந்தோடனே கடைக்கு போயிட்டார். அவருக்கு கடை தான். காரை போய் செட்டில் விட்டுட்டு பைக் எடுத்துக்கு வந்துட்டு அப்புறம் கடை போய் திறந்து எல்லாம் லேபர்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பண்ணிவிட்டு அப்புறம் நான் 12 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த எப்பயுமே அலமேலு மங்காபுரத்தில் தான் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வளையல் தாலிக்கயிறு எல்லாம் வாங்குவேன் ஒரே கடையில். வளையல் கண்ணாடி வளையல் அங்கே வாங்கினா தான் நல்லா மெல்லிசா நல்லா இருக்கும் அந்த வளையல், வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதனால் அந்த வளவி வந்து வாங்குவேன். தாலிக்கயிறு மஞ்சக்கிழங்கு குங்குமம் எல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் நாம கட்டி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து கீழே வந்தோம். அங்கே போனால் எப்பயும் வந்து இந்த லெமன் சோடா ஒன்று குடிப்போம். அது ஒன்று வாங்கி குடித்தோம். குடிச்சிட்டு அப்புறம் செல்ஃபோன் வாங்கிக்கிட்டு செப்பல் இதில் போய் செப்பல் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து தான் வந்து அந்த கீழே அலமேல் மங்காபுரத்தில் அந்த இது அது மாதிரி பண்ணுவோம். அப்புறம் எல்லாம் கிளம்பி அது இப்போ மொத்தம் திருப்பதியில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் ஒரு ஊரில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போ ஊர் வந்துட்டோம். இப்போ இந்த எல்லா ஜாமான்களையும் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அந்த பூஜை பத்தி சூடமெல்லாம் பொருத்தி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வளையல் எல்லாம் வச்சு பிரித்து கட்டி வச்சுட்டு அவர் கடைக்கு அந்த பக்கம் கடையில் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்தாரு. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஒரு 6 பேருக்கு எடுத்து வச்சேன்.
4 பேர் அது 5 பேர் கொடுத்தாச்சு. நான் வந்து நைட்டு 8 மணிக்கு சுக்கரவார பூஜை பண்ணணும். அதனால் இந்த வருஷம் கல்யாண நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. எல்லா வருஷமும் இதே மாதிரி திருப்பதி தரிசனமும் எங்களோட மனநிலையும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவனை வந்து நான் வேண்டிக்கிறேன். எங்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் பொண்ணு வந்து அமெரிக்காவில் வீடு வாங்கியிருக்காங்க. அதையும் அவங்க சேனலில் போட்டிருக்காங்க, அதையும் போய் பாருங்கள். இன்னும் வீடு பால் காய்ச்சுற வீடியோ இன்னும் போடலை. இந்த நாங்கள் இங்கேருந்து வாங்கி அனுப்பின திங்ஸு எல்லாம் காட்டி போட்டிருக்காங்க. ஒரு தடவை வந்து கொரியர் அனுப்பணுன்னா வந்து அதே ஒரு வேலையாக இருக்கணும். ஆனால் இருந்தாலும் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து சுகமான சுமைகள். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக விரும்பி இதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். எங்கள் பையனுக்கும் அதே மாதிரி தான் நாங்களும் அவருக்கு என்ன தேவையோ அதை வந்து பையனுக்கும் மருமகளுக்கும் அவங்களுக்கும் நாங்கள் என்ன தேவையோ அதை குறிப்பறிஞ்சு நாங்கள் வந்து அவங்களுக்கு வாங்கி எல்லாத்துக்கும் கொரியர் பண்ணுவோம். 2 பேருக்கும் பாகுபாடு இல்லாமல் செய்வோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவும் கிடைக்குது. வாழ்கிறதே நம்ம பிள்ளைகளுக்காக தான், அவர்கள் போக தான் மீதி நமக்கு. அது மாதிரி தான் நாங்கள் இதை ஒரு கொள்கையாகவே வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.